மிஷினரிகள் எவ்விதமாய் தேவ ராஜ்யத்தை கட்டினார்கள் என்பதை சின்ன வயசுலேருந்தே பார்த்து பழகட்டும் என்று சொல்லி அவர்களை அழைத்து போன போது அவர்களுக்கு ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் அது. அந்த ஆலயத்தையும் அங்கிருந்ததான விசேஷித்த காரியங்களையும் அங்கிருக்க குருவானவர் சொல்லிக் கொடுத்தார். அதில் ஒரு விசேஷமான ஒரு காரியம் ஒன்று இருந்தது. அவர் வாழ்ந்த பங்களா, அவர் வாழ்ந்த அந்த வீடு, இங்கே நிறைய பேர் போய் பார்த்துருப்பீங்க, பக்கத்தில் தான், நமக்கு ரொம்ப அருகாமையில் இருக்கிற ஒரு ஊரு தான். அங்கே அவர் பல இலக்கிய நூல்களை எழுதினார். அந்த பங்களாவிலிருந்து பல இலக்கிய நூல்களை எழுதினார். அதில் முக்கியமான ஒரு மொழி சம்பந்தப்பட்ட நூல் ஒன்று உண்டு. அது என்னது? படித்த பிள்ளைங்க சொல்லுங்க. அதையெல்லாம் நாங்கள் ஏன் படிக்க போகிறோம்? என்ன அவர் என்ன எழுதுனா எங்களுக்கு என்ன? அருமையானவர்களே, அதெல்லாம் தெரிந்துக்கிடும். திராவிட இலக்கியங்களின் ஒப்பிலக்கணம் என்று சொல்லி ஒரு புத்தகத்தை எழுதினார். தென்னிந்திய மொழிகள் எல்லாவற்றையும் ஆய்ந்து அதை ஆராய்ச்சி செய்து அந்த ஒரு புத்தகத்தை அவர் எழுதினார். அதில் இருக்கிற சிறப்பு என்னன்னு சொன்னால், தமிழ் எந்த மொழியினுடைய துணையும் இல்லாமல் தனித்து இயங்கும் வல்லமை உள்ளது என்று சொல்லி அவர் கண்டறிந்தார். அது நமக்கெல்லாம் பெருமை தானே, இல்லையா? நம்முடைய தாய்மொழி, அதற்கு ஒரு சிறப்பு உண்டு. இந்த மொழியிலிருந்து தான் இந்த தேசத்தின் பல்வேறு மொழிகள் பிரிந்து சென்றன. எனவே அவைகளையெல்லாம் திராவிட மொழிகள் என்று சொல்லி அழைக்கிறோம் என்று சொல்லி அந்த திராவிடம் என்கிற வார்த்தையை கொண்டு வந்ததே யார் தான்? கால்டுவெல் ஐயர் தான். அதனால தான் இன்றைக்கி அவரை நிறைய பேர் ஏசிக்கிட்டு இருக்கான். நிறைய ஜனங்கள் எழும்பி இப்பொழுது தங்களை பெரிய தேசபக்தர்கள் என்று சொல்லிக் கொள்ளக்கூடியவர்கள் அவரை திட்டிக்கிட்டு இருக்க காரணம் தான்.